அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் வெற்றி தரும் ராம நவமியை பத்தி தான் பார்க்க போறோம். இன்றைக்கே ராம நவமி விரத முறை மற்றும் வழிபடு முறையை பத்தி பார்க்கலாம். மகாவிஷ்ணு பல அவதாரங்கள் எடுத்திருந்தாலும் அதுல பெரிதும் போற்றப்படுற அவதாரமாக இருக்கிறது ராம அவதாரம்னா அது மிகையாகாது. பூமியில பிறப்பெடுத்து இறுதி வரைக்கும் நீதி நெறி வழுவாம ஒழுக்க மிகுந்த மனிதனாக வாழ்ந்தவர் என்ற வகையில ராமர் பெரும் சிறப்பை எய்துகிறார். சிவபெருமானிடம் பல வரங்களை பெற்ற ராவணன் தேவர்களையும் முனிவர்களையும் மனிதர்களையும் கொடுமைப்படுத்தி வந்தார். அவனை அழிப்பதற்காக அயோத்தியை ஆண்டு வந்த தசரத மன்னனுக்கு மகனாக பிறந்தார் ராமர். உரிய நேரம் வந்தபோது ராவணனையும் அவனது அசுர கூட்டத்தையும் அழித்தாராம். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டினார். ராவணனை அழிக்கும் பொருட்டு மண்ணில் தோன்றி மனித குலத்திற்கு ஒழுக்கம் மற்றும் தர்மத்தை கற்றுக் கொடுத்த ராமபிரான் அவதரித்த தினம்தான் இந்த ராம நவமி என்று அழைக்கப்படுகிறது. அஷ்டமி நவமி திதியோட கவலை. அஷ்டமி மற்றும் நவமி திதியின் கவலை. அஷ்டமி நவமி தினங்கள்ல எந்த காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. அந்த இரு திதிகளையும் புறக்கணிச்சிடுவாங்க. இதனால கவலையுற்ற அஷ்டமி நவமி ஆகிய இரு திதிகளும் மகாவிஷ்ணு கிட்ட போய் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள குறையை சொல்லி வருத்தப்பட்டாங்களாம். அப்போ விஷ்ணு பகவான் உங்களையும் மக்கள் அனைவரும் போற்றி துதிக்கும் நாள் வரும் என்று உறுதியளித்தாராம். அதன்படியே வாசுதேவர் தேவகி ஆகியோருக்கு மகனாக அஷ்டமி திதியில் கிருஷ்ணர் தோன்றினார். அன்றைய தினம் கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. நவமி திதியில் தசரதர் கௌசலை தம்பதியருக்கு மகனாக பிறந்தார் ராமபிரான். அன்றைய தினம் ராம நவமி திருநாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த ராம நவமி எப்படி தோன்றியதுங்கிறத வரலாறு நீங்க இப்ப தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்து எப்படி விரதம் இருக்கலாம், விரத முறை என்ன தெரிந்து கொள்ளலாம். எந்த ஒரு பண்டிகையை நம்ம வீட்டுல கொண்டாடணும் அப்படின்னாலும் முதல்ல வீட்டையும் பூஜை அறையையும் சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். அதிகாலையிலேயே எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு வீட்டுல ராமருடைய பட்டாபிஷேக படம் இருந்ததுன்னா அதை பூஜைக்கு வைத்துக் கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா அனுமனின் படத்தை பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். ராமரின் படத்திற்கு துளசி இலைகளால் அலங்காரம் செஞ்சு வாசனை மிகுந்த பூக்களை சூட்டி பூஜைக்கு தயார் பண்ணி வச்சுக்கோங்க. பூஜை அறையில ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ராமருக்கு பிடித்த பால் பாயாசம் மற்றும் பானகத்தை நைவேத்தியமா வைக்கணும். பூஜை அறையில் அமர்ந்து ஸ்ரீ ராமஜெயம் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கணும். 3 முறை உச்சரித்தாலும் தவறில்லை. பூஜைகள் முடிந்ததுக்கு அப்புறமா ராம பூஜைக்கு வைக்கப்பட்ட சந்தனம் குங்குமத்தை நீங்க வச்சுக்கிட்டு மத்தவங்களுக்கும் கொடுங்க. அதே மாதிரி பூஜைக்கு பயன்படுத்திய பிரசாதங்கள் மற்றும் பதார்த்தங்களை அன்போடு அனைவருக்கும் கொடுத்து மகிழுங்க. இதற்கான பலன்கள் என்னன்னா, இப்படி விரதம் இருக்கிறதுனால என்ன பலன் நமக்கு கிடைக்குது? காலையில் உணவு எதுவும் சாப்பிடாம ஸ்ரீராம நவமி விரதம் இருந்து ஸ்ரீராமபிரானை வணங்கி வழிபடுறவங்களுக்கு ஆஞ்சநேயரோட அருட்பார்வை கிட்டும். அதனால குடும்பத்தை விட்டு பிரிஞ்சவங்க ஒன்று சேருவாங்க. ஸ்ரீராமஜெயம் என்ற எழுத்தை 108 முறை 1008 முறை எழுத தொடங்கலாம். ஸ்ரீராம என்ற நாமத்தை 3 முறை அடுத்தடுத்தவாறு உச்சரிக்கணும். இந்த பேராற்றல் வாய்ந்த மந்திரத்தால ஆணவம் அழியும், மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் விளையும். ஸ்ரீராம நாமம் ஜெபிப்பதும் ராமநாமத்தை பிறர் சொல்ல கேட்பதும் ஸ்ரீராமபிரானுடைய திருநாமத்தை எழுதுவதும் மிகுந்த புண்ணியத்தை கொடுக்கும்.
ராமாயணம் படிக்க இயலாதவங்க ஸ்ரீ ராம ஸ்ரீ ராம என்று சொன்னாலே ராமாயணம் படித்த புண்ணியம் கிடைக்கும். என்ன சொந்தங்களே, ஸ்ரீ ராம நவமி அன்னைக்கு அவருடைய வரலாறை பத்தி, இந்த நாள் எதற்காக தோன்றியது அப்படின்ற வரலாறை பத்தி நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். மேலும் விரத முறை எப்படி இருக்கணும், எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கறதையும் நீங்க இந்த வீடியோ வாயிலாக தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் ஸ்ரீ ராமநவமிக்கு நீங்க யார் யாரெல்லாம் விரதம் இருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, எதனால உங்களுக்கு ராமரை பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோகளுக்கு நீங்க பண்ண முடியாது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாக பொழுது வரை நன்றி, வணக்கம்.